ஓகே, ஸோ இப்போ சபாநாயகர் அவர்கள் இரண்டு பெண் எம்பிக்கள், தமிழகத்தைச் சேர்ந்த, துரதிருஷ்டவசமாக நமது தமிழகத்தைச் சேர்ந்த இரண்டு பெண் எம்பிக்களை பேர் சொல்லியே அக்யூஸ் பண்ணியிருந்தார். ஜோதிமணி அண்ட் சுதா அப்படிங்கிற ரெண்டு பெண் எம்பிக்களை சொல்லியிருக்கார். ஸோ அந்த ஜோதிமணி அவர்கள் நேற்று டெல்லியில் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து அதில் வந்து நாங்கள் அப்படியெல்லாம் ஒன்றும் பிளான் பண்ணலை, நாங்கள் நேஷனல் செக்யூரிட்டி பற்றி டிஸ்கஸ் பண்ணலான்ட்டு இருந்தோம். அப்போ எப்பப்பெல்லாம் நாங்கள் நேஷனல் செக்யூரிட்டி பற்றி கேள்வி கேட்குறோமோ அப்பெல்லாம் பிரதமர் வர்றதில்லை, ஆன்சர் பண்ணுறதில்லைன்னு ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். ஸோ நீங்க சொன்னதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லாமல் இருக்கு.
அதாவது ஒவ்வொரு முறையும் வந்து தேசிய பாதுகாப்பு பத்தி பேசணும்னு அவங்க விருப்பப்பட்ட போதெல்லாம், அது பற்றி சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்ட பொழுதெல்லாம் இதை பத்தி வந்து டிஸ்கஷன் நடந்திருக்குது. இதே சைனா விஷயமா 2020 செப்டம்பர் மாசமே வந்து ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் பதில் சொல்லியிருக்கிறார். 2024இல் பதில் சொல்லியிருக்கிறாங்க. மிக நீண்ட விவாதங்கள் நடந்துள்ளன. 2025இலும் பலமுறை இதை பற்றி விவாதித்திருக்கார்கள். ஆக இது பற்றி இந்தியா சீனா உறவு பற்றி தொடர்ந்து பல முறை வாய்ப்புகள் வழங்கப்பட்டது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி எதிர்க்கட்சிகளும் பேசியிருக்கிறாங்க, ஆளுங்கட்சியினரும் பேசியிருக்கிறாங்க, பிரதமர் அமைச்சர்கள் அதற்கு பதிலும் சொல்லியிருக்கிறார்கள். அது வந்து அந்த பார்லிமெண்டோடைய ரெக்கார்டை நீங்க வாங்கி பார்த்தீங்கனாலே அது தெரியும். ஆக இது மாதிரி வந்து திசை திருப்புவதற்கு எந்த ஒரு வகையிலும் நாம் அனுமதிக்க கூடாது. ஏனென்றால் பிரதமருடைய பாதுகாப்பு என்பது மிக முக்கியமான ஒரு அம்சம். அப்படியாப்பட்ட சமயத்தில் அவர்கள் இருக்கையை சுற்றி இருந்து அந்த இடத்தில் கோஷம் எழுப்பியது. இதுக்கு முன்னாடி அது மாதிரி நடக்கவே மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அதாவது எதிர்க்கட்சிகள் உட்கார்ந்திருக்கிற வரிசை வேற ஒரு பக்கத்தில் உள்ளது. பிரதமருடைய இருக்கை அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட். எதிர்க்கட்சியினர் எப்பொழுதுமே அந்த வெல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மையப்பகுதிக்கு வந்து கோஷம் போடுவது, எதிர்க்கட்சியினர் அமரும் இடத்தில் மட்டும்தான் அவர்கள் கோஷம் போடுவார்கள். பிற சில சமயத்தில் வெளிநடப்பும் செய்து விடுவார்கள். ஆனால் ஒரு 180 டிகிரி சுத்தி வந்து பிரதமரின் இருக்கைக்கு முன்பு இருந்து இப்படி நடந்து வந்து ஏதோ ஒரு அச்சப்பாட்டை சபாநாயகருக்கு எழுப்பியுள்ளது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி சபாநாயகர் என்பவர் அங்கு உள்ள அனைவரின் பாதுகாப்புக்கும் பொறுப்பானவர். அதன் காரணமாகத்தான் அவர் வந்து பிரதமரை நேரில் சந்தித்து ரெக்வஸ்ட் பண்ணாரு. பிரதமரும் அதுக்கு ஒத்துக்கிட்டு அவைக்குள்ளார வரல. ஆக இவங்க சொல்றது மாதிரி நாங்கள் பாதுகாப்பு விஷயம் பற்றி, நேஷனல் செக்யூரிட்டி பற்றி நாங்கள் விவாதம் செய்யும் பொழுது அனுமதிக்கவில்லை என்பது உண்மைக்கு புறம்பானது. பல முறை விவாதங்கள் நடைபெற்றன. பல முறை பல உறுப்பினர்கள் இது குறித்து விரிவாக பேசியிருக்கிறார்கள்.